Tubetamil வணக்கம். உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவினுடைய பாத்திரம் ஐரோப்பாவில் பலத்த விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போரில் ஐரோப்பாவினுடைய நிதி, ஆயுதங்கள் உதவி என்பன பெருமளவில் பயன்படுத்தப்பட்டாலும் கூட இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான பூர்வாங்க முதல்கட்ட பேச்சுக்களில் ஐரோப்பா பங்கு பெற்றாது என்பது அதிர்ச்சி தகவல். இரண்டாவது, உக்ரைனுக்கு இடமில்லை என்பது இன்னொரு அதிர்ச்சி தகவல். ரஷ்ய அதிபர் புட்டின் டொனால்ட் ட்ரம்புடன் பேசிய பொழுது உக்ரைனிய அதிபரை முதல் தடவையான பேச்சுக்களில் கொண்டு வரக்கூடாது என்று கூறியிருப்பது இன்னொரு அதிர்ச்சியாக அமைந்திருக்கின்றது. உக்ரைனை பின்னர் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம், உக்ரைனுக்கும் இடம் இருக்கின்றது என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் மிக கேலியாக உக்ரைனுக்கு கருத்தை கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தாங்கள் பேச்சுவார்த்தை மேசையில் இருக்காமல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தானாக தனியாக சென்று ரஷ்ய அதிபருடன் பேசியது எதற்காக? முதலாவதாக அவர் ரஷ்ய அதிபருடன் பேசிவிட்டு அதன் பின்னரே பாதிக்கப்பட்ட உக்ரைனிய அதிபருடன் பேசிய காரணத்தினால் உக்ரைன், ஐரோப்பா, நேட்டோ என்பன முக்கியம் அல்ல, தானே முக்கியம் என்று தான் தோன்றித்தனமாக பேச சென்று விட்டார் என்பது போன்ற கோப கருத்தை ஐரோப்பாவில் இருக்கின்ற 7 வல்லரசு முக்கிய நாடுகள் வெளியிட்டிருக்கின்றன. உக்ரைனை பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வைக்காமல் இந்த பேச்சை நடத்துவதில் பயனில்லை என்று தங்களுடைய கருத்தை கூறியிருக்கின்றன. உக்ரைன் மட்டுமல்ல, ஐரோப்பாவும் இருக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றன. இந்த போரில் இனி ஐரோப்பாவே பெருமளவு உதவி செய்ய வேண்டும் என்று கூறிய அமெரிக்கா பேச்சுவார்த்தை மேசையில் ஐரோப்பா இல்லை என்று கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இடத்தில் புருசெல்ஸில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பீட் கெசெட், இதற்கு காரணம் உண்டு, இந்த போரில் அமெரிக்கா தான் உங்கள் எல்லோரையும் விட அதிகமான பணத்தை கொடுத்திருக்கின்றது, $300 பில்லியன் கொட்டி இறைத்திருக்கின்றது. எனவே முதலாவதாக நாங்கள் தான் பேச வேண்டியதாக இருக்கின்றது. இதற்காக எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நடத்தி இந்த இடத்திற்கு ரஷ்ய அதிபரை கொண்டு வந்திருக்கின்றோம். பேச்சுவார்த்தையின் அடுத்தடுத்த கட்டங்களில் நீங்களும் கலந்து கொள்ளலாம் என்ற பொருள்பட அவர் கருத்தை கூறியிருப்பதானது இந்த போரின் கதாபாத்திரமே அமெரிக்கா தான், மற்றவர்கள் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை இந்த செயல் தருகின்றது அல்லவா என்கின்ற வேதனை ஐரோப்பிய தலைவர்களுக்கு இல்லாமல் இல்லை. உக்ரைனை பொறுத்தவரையில் பேச்சுவார்த்தை மேசையில் உக்ரைன் இல்லை. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் தன்னுடைய நாட்டினுடைய நிலங்களை இழக்க வேண்டி வருகின்றது. இரண்டாவதாக, உக்ரைனுக்கு அமெரிக்கா பாதுகாப்பு கியரண்டி முன்னர் வழங்குவதாக சொன்னது இப்பொழுது திடீரென அதுவும் இல்லை, ரஷ்யா மறுபடியும் தாக்காது என்ற நிலைப்பாடுதான் கியரண்டியாக இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய மோதல் எல்லை கோட்டில் சர்வதேச படைகளை நிறுத்துவோம் என்பதும் இல்லை என்றாகிவிட்டது. நான்காவதாக, உக்ரைனை காப்பாற்ற வேண்டிய பணத்தை ஐரோப்பா தான் கொடுக்க வேண்டும் என்றாகியும் விட்டது. இத்தனையும் இருந்த பிறகு இந்த பேச்சுவார்த்தை மேசையில் ஐரோப்பாவிற்கு இடமும் இல்லை என்றால் இந்த பேச்சுவார்த்தை எப்படி சரியானதாக அமையும்? இது குறித்து ஐரோப்பாவினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் காயா கலாஸ் கூறுகின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தை ஆரோக்கியம் அற்ற ஒரு முன்னெடுப்பு என்று கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தையின் முதலிலேயே ரஷ்ய அதிபர், இவர் சர்வாதிகாரி என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனாலேயே குற்றம் சுமத்தப்பட்டவர், அவருக்கு முன்னுரிமை வழங்கி பேச்சை முன்னெடுத்திருக்கின்றீர்கள். ரஷ்யா வேண்டியதை கொடுப்பதாக கூறி பேச்சுவார்த்தை மேசைக்கு வருகின்றீர்கள். உக்ரைனுக்கு எதுவுமே இல்லாமல் போகின்றது. இது பேச்சுவார்த்தையினுடைய ஒரு சரியான தொடக்கமே அல்ல அல்ல என்று கூறுகின்றார். மேலும் பேச்சுவார்த்தையில் சரியான பேரம் பேச வேண்டுமாக இருந்தால் இப்படி எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து சென்று ரஷ்ய அதிபருக்கு முன்னால் உட்காருகின்ற பொழுது நாம் பேரம் பேசும் சக்தியை இழந்து விடுகின்றோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இப்படியான முறையில் பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பது சரியானது அல்ல என்று கூறிய அவர் உக்ரைன் இல்லாமல் பேசுவதும் தவறானதுதான் என்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக் ராஸ்முசன் மற்றும் ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் ஆகிய இருவரும் இந்த விவகாரத்தை கண்டித்திருக்கின்றார்கள். ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தை மேசைக்கு எப்படி சென்றிருக்க வேண்டும்? முதலாவது உக்ரைனுக்கு நேட்டோவில் அங்கத்துவம் வழங்கப்படும். உக்ரைன் தன்னுடைய நிலங்களை இழக்குமாக இருந்தால் அதற்கு பிரதிபலனாக நேட்டோவில் அங்கத்துவம் வழங்கப்படும் என்று பேச்சுவார்த்தை மேசைக்கு சென்றிருக்க வேண்டும். உக்ரைன் தன்னுடைய நிலங்களை இழக்காமல் 2014ஆம் ஆண்டு நிலையிலேயே செல்லுமாக இருந்தால், அதாவது ரஷ்ய படைகள் பின்தங்கி செல்லுமாக இருந்தால் அவர்களுக்கு நேட்டோவில் இடம் தேவையில்லை என்கின்ற அளவில் தராசின் இரண்டு பக்கங்களையும் வைத்து ரஷ்ய அதிபருடன் பேச சென்றிருக்க வேண்டும். இப்பொழுது உக்ரைனுக்கு எதுவுமே இல்லாமல் பேச செல்வதன் மூலமாக காணப்போவது என்ன என்ற கேள்வி வெறுமனே ஒரு யுத்த நிறுத்தம் மட்டும்தானா இதற்கு விடை என்பது அவருடைய கேள்வியாகும். மேலும் அமெரிக்கா இழைத்தது தவறு, புட்டினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர்கள் திரும்பி இருக்கின்றார்கள் என்பது ஐரோப்பிய ஊடகங்களின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் உக்ரைனை பொறுத்தவரையில் நக்குண்டார் நாவிழந்தார் என்கின்ற நிலையில் உக்ரைனிய அதிபர் இருக்கின்றார். உக்ரைனுடைய நிலங்களை இழப்பது, உக்ரைன் இல்லாமல் பேசுவது எல்லாவற்றையும் இந்த பேச்சுவார்த்தையை சரியான ஒரு தடத்தில் கொண்டு போவதற்கு ஏற்றவை அல்ல என்று புருசல்ஸ் வந்த அவர் கூறியிருக்கின்றார். பிரிட்டனினுடைய படைத்துறை அமைச்சர் ஜான் ஹெலே கூறுகின்ற பொழுது உக்ரைனுக்கு இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய ஒரு பாத்திரம் வழங்காமல் பேச்சுவார்த்தைக்கு செல்வதே தவறு என்று கூறியிருக்கின்றார். மேலும் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடன் முதல் பேசாமல் ரஷ்ய அதிபருடன் முதலாவது பேசியது தங்களுடைய நாட்டை பின்தங்க செய்துவிட்டது என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றார். 7 ஐரோப்பிய நாடுகளும் இரண்டாவது கட்டத்தில் இருந்து ஐரோப்பா பேச்சுவார்த்தை மேசையில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றன. இந்த நிலையில் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் பல்டி அடித்தது போல பேசியிருக்கின்றார். ஐரோப்பிய நண்பர்களே, வீணான கவலை வேண்டாம், அமெரிக்கா உங்களை கைவிடவில்லை, சரியான ஒரு தடத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து செல்லுகின்றது என்று ஆறுதல் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு திறமைசாலி என்றும் அவர் பேரம் பேசும் திறமை உடையவர் என்றும் அவருடைய பேரம் பேசல் ஆற்றல் எப்படி வரப்போகின்றது என்பதை கண்டுபிடிக்க முடியாத ஒருவராகவும் இருப்பதாக அவருக்கு நேட்டோ செயலர் புகழாரம் சூட்டியதை நேட்டோ அங்கத்துவ ஐரோப்பிய நாடுகள் கேட்டபடி இருந்தன. புட்டினுடன் சரியான முறையில் பேரம் பேச வேண்டும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், டொனால்ட் ட்ரம்ப் சரியான திசையில் இதை கொண்டு செல்வார் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் நேட்டோவில் முக்கியமான தலைமை பாத்திர நாடாக அமெரிக்கா இருப்பதனாலும் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பராக இருப்பதனாலும் இந்த குரல் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இவர் கொலண்ட் நாட்டவர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருடன் பேசிய பொழுது புட்டின் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றார். ஆனால் எக்காரணம் கொண்டும் உக்ரைனை முதல் தடவை பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வைக்கக்கூடாது என்று கேட்டிருந்தார். அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் இணங்கியிருந்தார். மேலும் ஐரோப்பிய நாடுகள் கவலைப்பட வேண்டாம், டொனால்ட் ட்ரம்ப் விரைவாக பேசி முடிப்பார் என்று நேட்டோ செயலர் மார்க் ரூட் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் புட்டின் அடுத்த கட்டமாக நேரடியாக பேச இருக்கின்றார். அப்பொழுது பல மாற்றங்கள் வரும் என்று நேட்டோ செயலர் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது இது தமது நாட்டிற்கு பெரிய வெற்றி என்றும் தமது நாட்டின் வெற்றி சங்கொலி முழங்குகின்றது என்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் மிகவும் பெரிய திறமைசாலி என்றும் பேச்சுவார்த்தையில் ஒரு பெரிய நாடு தங்களை அங்கீகரித்து தங்களுடன் பேச வருகின்றது என்றும் அமெரிக்க அதிபரை வருக வருக என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு ஐரோப்பா, அமெரிக்கா, ரஷ்யா இந்த மும்முனை கோணத்தில் போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. முஞ்சன் பாதுகாப்பு மாநாட்டில் மேற்கொண்டு என்ன நடைபெற்றது என்பதை தொடர்ந்து வரும் செய்திகளில் காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.